ஆளும் திமுகவை வீழ்த்தும் சக்தி அதிமுகவுக்கு மட்டுமே இருப்பதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். விஜயின் அரசியல் ஆசான் யார் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக மதுரையில் அவர் அளித்த பேட்டியை பேச்சு பேட்டி கருத்து பகுதியில் பார்க்கலாம்.
யார் வேணாலும் கட்சி தொடங்கலாம், யார் வேணாலும் மாநாடு போடலாம். ஆனால் மாநாட்டில் என்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படின்றது ஒரு வரைமுறை இருக்குது, வரையறை இருக்குது. அவர் மீது நம்பிக்கை வருவதற்கு அவர் பேசுவதிலே யாருக்கும் எந்த விதமான வருத்தம் இல்லை. ஆனால் மற்றவர்களை தாழ்த்தி ஏதோ தான் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டை காக்க பிறந்த அவதார புருஷர் போல அவருடைய பேச்சு இருந்தால் அதை மக்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அன்பு சகோதரர் அவர்களுடைய அரசியல் ஆசான் யார் என்றே தெரியவில்லை. பேரறிஞர் அண்ணாவை அவர் வைத்திருக்கிறார், புரட்சி தலைவரை வைத்திருக்கிறார். கட்சி தொடங்குபவர்களெல்லாம் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தவிர்த்து விட்டு தொடங்க முடியாதா என்ற நிலையிலே தான் இன்றைக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் இருக்கிறது. திமுகவை வீழ்த்துகிற ஒரே சக்தி புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற நெஞ்சுரத்தோடு போராடி கொண்டிருக்கிற அயன் மேன் ஆஃப் தமிழ்நாடு அவர்களால் தான் இது முடியும். ஆகவே ஒரு கட்சி ஆரம்பித்தவுடன் ஆட்சியை பிடித்து விடலாம் என்று கனவு கண்டால் அது இதுவரை தமிழக வரலாற்றிலே பகல் கனவாகத்தான் போயிருக்கிறது. ஆகவே செடி உடனே மரமாகி விடாது. செடி வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்க்க வேண்டும், பின்புதான் அது மரமாகும், பலன் தரும். அதுபோலதான் அரசியல் கட்சிகளும் செடி வைத்தவுடனே பலன் தர வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு ஏமாற்றமே மிச்சமாகும்.
விஜயின் மதுரை மாநாடு ஒரு நாள் ஓடக்கூடிய திரைப்படம் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார்.
Vijay இரண்டாவது மாநில மாநாடு காட்டமா பிரதமர் மோடியையும் பாஜகவையும் விமர்சித்து பேசியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க ஒரு மூத்த தலைவரா?
அதாவது பிரதமரை காட்டமாக பேசுவதற்கு அவருக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. பிரதமர் எதுவுமே செய்யலைன்றார். இன்னைக்கு இந்த நாடு பாதுகாப்பாக இருப்பதற்கு பிரதமர் காரணம். தீவிரவாதிகளை அவர் ஒழித்தார் என்று உலகமே பாராட்டி கொண்டிருக்கிறது. கச்சத்தீவை பத்தி பேசுற, கச்சத்தீவை யாரு தார வார்த்தான்னு அவர் பேசலையே. அப்ப நாங்க யாரோட பி டீம் நீங்கன்னு தெரிஞ்சுக்கொள்ளாமா? மக்களோடு மக்களாக வருபவர்களாம் தலைவர்கள். அதாவது மக்களை பிளீஸ் பண்ணுமே தவிர கிரீஸ் வச்சு தடுக்க கூடாது. அதுதான் தவறாக இருக்கிறது.
மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்குமாக சேவை செய்வதற்கா இல்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக சதி செய்வதற்கான்னு கேட்கிறேன்.
ரொம்ப தவறான கருத்து. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இஸ்லாமியத்தை இஸ்லாமிய மதத்தை சார்ந்த ஒரு ராணுவ அதிகாரி தான் அன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூரை பத்தி இந்த நாட்டுக்கே சொன்னாங்க.
ஆக இஸ்லாமிய பெண்கள் ராணுவத்தில் இருப்பதை அடையாளம் கண்டு அவர்களை நாட்டுக்கு சொல்ல வைத்தவர். இவர் எதை வைத்து பேசுகிறார்? சும்மா ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி பேசினா யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். விஜய்க்கு கொஞ்சமாவது விவரம் தெரியும்னு நான் நினைச்சேன், அதுவும் தெரியாது என்பதை இன்றைக்கு அவர் காண்பித்திருக்கிறார். எல்லாமே பாஜகவை பார்த்து அவர் பேசுகிறார் என்றால் பாஜக வளர்ந்து வருகிறது என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். இன்னைக்கு பாஜகவை எதிர்த்தாதான் நமக்கும் விளம்பரம் கிடைக்கும் என்று அவர் நினைக்கிறார்.
தாமரையில் தண்ணீரே ஒட்டாது, தமிழக மக்கள் எப்படி ஒட்டுவாங்க அப்படின்னு ஒரு விமர்சனமான ஒரு கே
தாமரை இலையில தண்ணீர் ஒட்ட வேண்டியதுங்க, தாமரை தண்ணீரில் வளருது. எங்களோட சின்னம் வந்து தாமரைனான்னு அவருக்கு தெரியுதா? தாமரை தண்ணீர்ல மலரும்னாவது அவருக்கு தெரியுதா? ஆக ஏதோ அவரோட சின்னம் எது? சும்மா இப்படி பேசிக்கிட்டே போலாம். யாரோ எழுதி கொடுத்திருக்காங்க, நல்லா வசனம் பேசுகிறார், அவ்வளவுதான்.
இறுதியான கேள்வி, ஒட்டுமொத்த இந்த இரண்டாவது மாநில மாநாடு எப்படி பாக்குறீங்க? திமுகவையும் திட்டி இருக்கிறாரு, பாஜகவையும் திட்டி இருக்கிறாரு, அதிமுகவையும் சேர்த்து வேற ஒரு மறைமுகமா விமர்சனம் செஞ்சிருக்காரு.
ஒரு திரைப்படம், ஒரு திரைப்படம் ஒரே ஒரு நாள் ஓடுகின்ற திரைப்படமாக நான் பார்க்கிறேன், அவ்வளவுதான்.